ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என் கையில் வந்து வாழைத்தண்டை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், வாழைத்தண்டில் எவ்வளோ நார் இருக்குன்னு. வாழைத்தண்டில் நிறைய நார் சத்து இருக்குது. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த நாரை வச்சு நம்ம என்ன பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் சின்ன வயசாக இருக்கும் போது வாழைத்தண்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி என்ன பண்ணுவாங்கன்னா, முள் மரத்தோட முள் இருக்குது பார்த்திங்களா, அந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு முள்ளை மட்டும் எடுத்து இப்படி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தா அந்த நார் வந்து அந்த முள்ளில் மாட்டிக்கும். அப்போ அந்த நாரை தூக்கி போட்டுட்டு சமையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த நாரை கூட வேஸ்ட் ஆக்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு வருது, வாழைத்தண்டு நாரில் திரி செய்கிறாங்க, தாமரைப்பூ தண்டுலேருந்து நார் எடுத்து திரி செய்கிறாங்கன்றது ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. சரி, நம்மளுமே செஞ்சு பார்க்கலாமேன்ட்டு வாழைத்தண்டு செய்யும் போது ட்ரை பண்ணி பார்க்கலான்னு செய்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு அதே வீடியோ எடுத்து அப்படியே காட்டுறேன். இப்போ வாழைத்தண்டுலேருந்து அந்த நாரை மட்டும் அப்படிங்க பார்த்தீங்களா தனியாக எடுத்து அப்படியே இழுத்தாலே வரும் வந்துடும். எடுத்து நீங்கள் வந்து ஒரு தட்டில் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பீஸ் கட் பண்ணும் போதெல்லாம் அந்த தண்டுலேருந்து நார் வரும். அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் கொஞ்சம் உங்களுக்கு வேலை ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியும். பட் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் செய்யும் போது. ஃபைனலாக நம்ம ஒரு விஷயம் செய்யும் போது ரொம்ப ஹாப்பினஸ் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தான். இப்போ வந்து இந்த நாரை எடுத்து தனியாக நீங்கள் ஒரு தட்டில் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம இப்போ எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் காய வச்சு வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே வச்சு கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நான் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டேன். விட்டுட்டு அடுத்த நாள் தான் அதை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா காஞ்சிருச்சு பாருங்களேன். காஞ்சதுக்கப்புறம் இந்த நாரை வந்து தனித்தனியாக அப்படி பிரிச்சுக்கோங்க. ஒரு மாதிரி நூல் பிரிகிற மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து அதுக்கப்புறம் நீங்கள் பஞ்சு திரியெல்லாம் திரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கையில் அப்படி தேய்ச்சிங்கனாலே போதும். அவ்வளோதான், வேறு வேலையே இல்லை இதில். அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு நீளத்துக்கு நீங்கள் அதை திரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு சின்னதாகவும் பெருசாகவும் செஞ்சுருக்கேன். ஒன்று பெருசாக செஞ்சுருக்கேன் பாருங்கள், இன்னொன்று வந்து சின்னதாக வந்து அதை திரி செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறேன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ சின்னதாக ஒன்று செஞ்சுருக்கேன் பார்த்தீங்களா. உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு விளக்குக்கு நீங்கள் திரி போடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம், செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த எடுத்துட்டேன். இப்போ இதை எடுத்துகிட்டு உங்களுக்கு ரொம்ப சின்னதாக மெல்லிசாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அங்கங்கே சுருண்டு சுருண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் நல்லா பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் உருட்டினிங்கன்னா ஒரு ஈக்குவலான சைஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நல்லா அந்த மாதிரி பஞ்சு திரி மாதிரி நீங்கள் இப்படி தேய்ச்சி திரிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி திரி மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் விளக்குல வச்சு விளக்கேற்றி காட்டுறேன் பாருங்கள். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆன்மீகப்படி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம கையாலே செஞ்சு விளக்கேற்றும் போது இன்னுமே கொஞ்சம் ஹாப்பினஸ் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். விளக்கு பாருங்கள், அழகாக வந்து நின்று நிதானமாக எரியுது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்ம கையால் செய்கிறது இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு செய்யும் போது. அதை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மொத்தம் வந்து எனக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது திரி கிடச்சிச்சு. அதில் நான் எடுத்து தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு விளக்கேற்றி பாருங்கள், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும்.